நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு Red Giant company நடத்தி சினிமால சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க. இதுவா அரசியல்? இதுவா அரசியல்? ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு Red Giant Red Giant கம்பெனியுடைய வருமானம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆட்சி அமைத்த பிறகு ரெண்டாயிரத்தி Red Giant கம்பெனியுடைய வருமானம் என்ன? அரசியல் அதிகாரத்தை வைத்து சம்பாதிக்கக்கூடிய எந்த செயலும் ஊழல் தான். நியாயமாக ஒரு நாள் ஷூட்டிங்க்கு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு பதினஞ்சு மணி நேரம் பதினெண்டு மணி நேரம் ஒரு நடிகர் நடிகைகள் வேலை செய்து மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல், அந்த ப்ரொஃபஷனலை இழிவுபடுத்தி எம்ஜிஆர் அவர்களை எந்த அளவுக்கு நீங்க எழுபத்தி ரெண்டு டு எழுபத்தி ரெண்டில் நீங்கள் வந்து இழிவு செய்தீர்களோ, அதனால தான் நீங்க எம்ஜிஆர் இறக்க முறையும் நீங்க வீட்டில் உட்காந்துட்டு இருந்தீங்க, நீங்க ஒர்க் அட் ஹோம்ல உட்காந்துட்டு இருந்தீங்க. ரெண்டு மாசம் பொறுமையா உட்கார்ந்து கட்சியோட உட்க உட்கட்டமைப்பை உட்கட்டமைப்பை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு. எதற்காக? ரிட்டையர்மெண்ட் கொடுக்கறதுக்காக. உங்களுடைய ஒட்டுமொத்த அமைச்சரவையும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு ரெடி ஆயிக்கோங்க.